ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பண கஷ்டம் தீர்க்கணும், அதாவது தீரணும் அப்படின்னு சொன்னால் ஏலங்காய் பரிகாரம் அது எப்படி செய்கிறது, என்ன மாதிரி அப்படின்றத தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு முன்பதாக இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரை செவ்வாய் அதாவது கோரை இருக்கிறது. முடிந்தவர்கள் இந்த செவ்வாய் கோரையில் இந்த பரிகாரத்தை வந்து செய்வது இரட்டிப்பு பலனை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு பச்சை நிறத்தில் ஒரு ஏலங்காயும் சிவப்பு நிறத்தில் வந்து ஒரு பேனாவும் தேவை. முதலில் குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார வேண்டி பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வைத்து விடுங்கள். தெய்வத்தை வணங்கிவிட்டு ஏலங்காயை எடுத்து, அதாவது சிவப்பு நிற பேனாவில் அந்த ஏலங்காயில் வந்து எழுநூற்றி எண்பத்தாறு என்ற நம்பரை எழுதி இந்த ஏலங்காயை வந்து உள்ளங்கையில் வைத்து கொண்டு ஓம் சுப்பிரமணியா நமக என்ற மந்திரத்தை வந்து ஆறு முறை சொல்லுங்கள். அதாவது ஓம் சுப்பிரமணியா நமக என்ற மந்திரத்தை சொல்லிட்டு பிறகு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் இந்த பிரபஞ்சத்திடம் வந்து சொல்லுங்கள். ஏதாவது ஒரு பிரச்சனையாக சரி இருந்தால் வேண்டும் என்று பிரார்த்தனையை வைத்து இந்த பரிகாரத்தை வந்து செய்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக கடன் சுமை உங்களுக்கு இருக்கிறதா, இந்த நபரிடம் இருந்து பணம் வர வேண்டும், இந்த நபருக்கு நான் இவ்வளோ இவ்வளோ பணம் கொடுக்க வேணும், இப்படி பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கல்லவா, அந்த குறிப்பிட்ட நபரின் பேரை வந்து சொல்லி அந்த தொகையும் சொல்லி அந்த பண பிரச்சனையை வந்து தீர வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு இந்த ஈழங்காயை வந்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடிந்த முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து எடுத்து அந்த முடிச்சை வந்து பீரோவில் வைத்து விடுங்கள். நாற்பத்தி எட்டு நாள் அந்த ஏலங்காய் அப்படியே இருக்கட்டும். இது வந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ள முடியுமோ நீங்கள் அந்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கான வெற்றியை வந்து கொடுக்கக்கூடிய வேலையை அந்த முருகப்பெருமான் பார்த்து கொள்ளுவார். நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிடும். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மேல் அந்த முடிச்சுக்கு வந்து சக்தி இருக்காது. ஆகவே அதை எடுத்து வந்த கால்படாத இடத்துல வந்து போட்டு விடுங்கள். இன்றைய தினம் வந்து இந்த பரிகாரம் பண கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.